ராமு ஒரு சாதாரண மனிதர், அவர் நகரத்தில் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுவதன் மூலம் பரபரப்பான வாழ்க்கையை வாழ்கிறார். தனது குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக இரவும் பகலும் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டும் ராமுவுக்கு, இரவு பந்தயங்கள் வருமான ஆதாரமாக மட்டுமல்லாமல், ஒரு ஆர்வமாகவும் இருந்தன. நகரத்தின் பரபரப்பில் ஓடியாடி பகலைக் கழித்து, இரவில் தன் வீட்டின் தனிமைக்கு திரும்பும் ராமுவுக்கு, இரவின் அமைதி ஒரு சிறப்பு உணர்வாக இருந்தது. எனவே, இரவு நேர ஓட்டங்கள் ராமுவுக்கு மிகவும் பிரபலமாக இருந்தன. ஆனால், அந்த இரவு ராமுவின் வாழ்க்கையின் மிகவும் பயங்கரமான இரவாக மாறும் என்று அவன் ஒருபோதும் நினைத்துப் பார்த்ததில்லை. அன்று இரவு, வழக்கமான ஓட்டத்திற்குப் பிறகு வீடு திரும்பும்போது, ஒரு வெறிச்சோடிய சாலையின் ஓரத்தில் ஒரு பெண் நிற்பதை ராமு கவனித்தார். வெள்ளை நிற உடையணிந்து, மின்னும் கண்களுடன் ஒரு அழகான பெண். ராமு ஆட்டோவை நிறுத்தி அவளை பார்த்தான். அவள் அமைதியாக ஒரு வீட்டின் முகவரியைக் கொடுத்தாள். ராமு அவளை அந்த வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். வீடு ஒரு வெறிச்சோடிய இடத்தில் இருந்தது. அவள் அங்கு சென்றதும், பணம் கொடுத்துவிட்டுச் சென்றாள். திரும்பி வரும் வழியில், அந்த வீட்டின் மர்மமான சூழல் ராமுவின் மனதில் பயத்தைத் தூண்டியது. அந்த வீட்டின் பழைய சுவர்களும், வெறிச்சோடிய முற்றமும் ராமுவின் மனதில் ஒருவித பயத்தைத் தூண்டின. அன்று இரவு நிலவொளியில், ராமுவுக்கு அந்த வீடு ஒரு பேய் வீடாகத் தோன்றியது. அந்த வீட்டின் அருகிலேயே ஒரு கல்லறைத் தோட்டமும் இருந்தது. அதனால், ராமுவின் பயம் இரட்டிப்பாகியது. அந்த வீட்டின் அருகாமையில் ஒரு குகை இருந்தது. அந்தக் குகையில் பல்வேறு வகையான சூனியங்கள் நடந்து கொண்டிருந்தன. அந்தக் காட்டில் உள்ள மரங்களில் பல்வேறு பேய் உருவங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. அந்தக் குகையின் பாதையில் ஒரு கிரானைட் மண்டபம் இருந்தது. அங்கே ஒரு தேவதையின் உருவம் செதுக்கப்பட்டிருந்தது. அந்த தேவதைக்கு சிவப்பு கண்களும் நீண்ட நகங்களும் இருந்தன. அந்தக் கல் மண்டபத்தின் அருகாமையில் பல்வேறு வகையான பூஜைகள் செய்யப்பட்டன. அந்தக் காட்டில் இருந்த பேய் மரங்களில் மனித மண்டை ஓடுகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அந்தக் குகையில் ஒரு பழைய கிணறும் இருந்தது. அந்தக் கிணற்றுக்கு அருகில் ஒரு கருப்பு சட்டியில் மாவும் இருந்தது. அந்தக் கிணற்டைச் சுற்றி எப்போதும் குளிராக இருந்தது. மறுநாள், அவன் தன் நண்பர்களிடம் இந்த பெண்ணைப் பற்றிச் சொன்னபோது, இரவில் தனியாகப் பயணம் செய்வதில் கவனமாக இருக்கச் சொன்னார்கள்.
அது ஒரு தேவதையாக இருக்கலாம் என்று எச்சரித்தனர். ஆனால் ராமு அதை பொருட்படுத்தவில்லை. இரவு பந்தயங்கள் அவருக்கு பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வழியாக இருந்தன. ராமு பெரும் நிதி நெருக்கடியை எதிர்கொண்டார். அதனால் அவர் தனது இரவு ஓட்டங்களை கைவிட முடியவில்லை. அவர் தனது குடும்பத்தை ஆதரிக்க வேண்டியிருந்தது. மேலும், அவரது சகோதரியின் திருமணமும் நெருங்கிக் கொண்டிருந்தது. அதற்காக நான் கொஞ்சம் பணத்தை ஒதுக்கி வைக்க வேண்டியிருந்தது. ராமு தன் தங்கையின் திருமணம் மிகவும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்று விரும்பினான். ராமுவின் சகோதரியின் திருமணம் சில நாட்களே இருந்திருந்தது. ராமு தன் தங்கையை மிகவும் நேசித்தான். ராமுவின் சகோதரியும் ராமுவை மிகவும் நேசித்தாள். ராமுவின் குடும்பம் மிகுந்த அன்புடன் வாழ்ந்தது. ராமுவுக்கும் ஒரு வயதான அம்மா இருந்தார். ராமுவின் அம்மா ராமுவை மிகவும் நேசித்தார். மறுநாள் இரவும் ராமு ஒரு ஆட்டோவில் இறங்கி வந்தான். அன்றும் அந்த பெண் ராமுவின் ஆட்டோவை பார்த்து கையசைத்தாள். இந்த முறை அவள் ராமுவை தன் வீட்டிற்கு அழைத்தாள். ராமு சற்று சங்கடமாக உணர்ந்தாலும் அவளுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டான். நான் வீட்டிற்கு வந்தபோது யாரும் இல்லை. அந்த பெண் ராமுவுக்கு தேநீர் கொடுத்தாள். தேநீர் குடித்த பிறகு ராமுவுக்கு மயக்கம் வர ஆரம்பித்தது. ராமு சுயநினைவை இழப்பதற்கு முன்பு ஏதோ ஆபத்தான வாசனையை உணர்ந்தான். ராமு அவள் ஒரு தேவதை என்பதை உணர்ந்து அவனை கொல்ல முயற்சிக்கிறாள். ராமுவின் தோற்றத்திற்கும் அவளுடைய காதலனின் தோற்றத்திற்கும் இடையே ஒரு ஒற்றுமையை கவனித்ததால் யக்ஷி ராமுவை கொல்ல முயன்றாள். அந்த தேவதையின் காதலன் ஒரு விபத்தில் இறந்துவிட்டான். ராமு அந்த காதலனின் தோற்றத்தைக் கொண்டிருந்ததால் அந்த அரக்கன் அவனை வெறுத்தான். அந்த அரக்கன் ராமுவை கொல்ல முடிவு செய்தான். தேவதையின் காதலன் இறப்பதற்கு முன் அவளுக்கு ஒரு வாக்குறுதி அளித்திருந்தான். அந்த வாக்குறுதியை காப்பாற்ற அவள் ராமுவை கொல்ல முயன்றாள். தேவதை தன் காதலனை மிகவும் நேசித்தாள். அவர்களின் காதல் மிகவும் வலுவாக இருந்தது. அவர்கள் இருவருக்கும் நிறைய கனவுகள் இருந்தன. அந்த தேவதைக்கு மிகுந்த சக்தி இருந்தது. மக்களை கவர்ந்திழுக்கும் திறன் அவளுக்கு இருந்தது. ராமு சுயநினைவு திரும்பியபோது அவன் ஒரு காட்டில் இருந்தான். அவருடைய கார் அங்கு இல்லை. அவன் பயந்து கொண்டே காட்டின் வழியாக நடந்தான். சிறிது தூரம் நடந்த பிறகு நேற்று தான் சென்ற வீட்டை பார்த்தான். நான் அங்கு சென்றபோது வீடு காலியாக இருந்தது. ராமு கிட்டத்தட்ட விஷயங்களை புரிந்து கொண்டான். அது தேவதையின் வீடு. அவள் ராமுவை அங்கே மாட்டி வைத்திருந்தாள். அந்த பேய் ராமுவின் ஆட்டோவை திருடி அவனை கொல்ல முயன்றது.
ராமுவின் ஆட்டோவை யக்ஷி காட்டில் மறைத்து வைத்தாள். ராமு பயந்து ஓடிவிட்டான். அவன் ஓடிச் சென்று ஒரு கோவிலை அடைந்தான். கோயில் பூசாரி ராமுவை சந்தித்து விஷயங்களைப் பற்றி கேட்டார். பாதிரியார் ராமுவுக்கு உதவுவதாகச் சொன்னார். பூசாரி பேயை விரட்ட மந்திரங்களை ஓதினார். மந்திரங்களின் சக்தியால் அசுரன் அங்கிருந்து தப்பி ஓடினான். ராமு தனது ஆட்டோவை திரும்பப் பெற்றார். ஆனால் அந்த பேய் அவன் காரின் பல பாகங்களை அழித்துவிட்டது. ஆனால் அவர் பாதிரியாருக்கு நன்றி தெரிவித்தார். இரவில் தனியாக பயணம் செய்யும்போது கவனமாக இருக்குமாறு பாதிரியார் ராமுவுக்கு அறிவுறுத்தினார். மேலும், அந்நியர்களை நம்பாதீர்கள் என்று பாதிரியார் கூறினார். பாதிரியார் ராமுவின் ஆட்டோவை பழுதுபார்த்தார். பூசாரி ராமுவுக்கு சில பாதுகாப்பு தாயத்துக்களையும் கொடுத்தார். அந்த அரக்கனை வெல்ல பூசாரி ராமுவுக்கு சில மந்திரங்களையும் கற்றுக் கொடுத்தார். அரக்கனை வெல்ல பூசாரி ராமுவுக்கு ஒரு கயிற்றையும் கொடுத்தார். இந்த சம்பவத்திற்குப் பிறகு, ராமு இரவில் ஓடுவதை நிறுத்தினார். அந்த சம்பவம் அவருக்கு ஒரு பாடமாக அமைந்தது. தேவதைகள் மற்றும் பேய்கள் பற்றிய கதைகள் வெறும் கட்டுக்கதைகள் அல்ல என்பதை ராமு உணர்ந்தான். இரவின் மர்மத்தில் பதுங்கியிருக்கும் ஆபத்துகளை ராமு நன்கு உணர்ந்தான். ராமு போன்ற பலருக்கு, இரவில் பயணம் செய்வது ஒரு பயங்கரமான அனுபவம். எனவே, இரவில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். மேலும், நீங்கள் அந்நியர்களிடமிருந்து உங்கள் தூரத்தை வைத்திருக்க வேண்டும். தெரியாத பாதைகளில் பயணிப்பது பெரும்பாலும் ஆபத்துகளால் நிறைந்ததாக இருக்கலாம். ராமுவின் வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவம் அவரை நிறைய மாற்றியது. ராமுவின் சகோதரியின் திருமணம் மிகவும் எளிமையாக நடைபெற்றது. ராமு மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்தார். ராமுவின் சகோதரியும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள். பின்னர், ராமு இரவில் ஓடுவதை நிறுத்திவிட்டு, பகலில் மட்டுமே ஓடினார். ராமு பூஜாரி சொன்ன மந்திரங்களை நான் தினமும் ஓதினேன். மேலும், ராமு எப்போதும் பூசாரி கொடுத்த சரத்தை கையில் வைத்திருந்தார்.